ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து என்னோட மாமா பொண்ணு, பேர் வந்து அர்ச்சனா. இவளோட வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அம்மா, நான், தம்பி சின்னவன் வந்து 3 பேரும் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா வீட்டில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அவள் வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு மரம் செடி கூட இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து என்னென்ன காய்ச்சிருக்கு அப்படின்றத நம்ம நேச்சுரலாக ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இதுதான் வந்து அர்ச்சனாவோட வீடு. வீட்டு எதிர்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சிருக்கா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6, ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 7 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 7 தென்னை மரம் வச்சிருக்கா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து மிளகா செடி பாருங்க, அங்கேருந்து இங்கே வரைக்கும் லென்த்தாக வந்து மிளகா செடி. அதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா பழுத்துருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ஆனால் அவன் வந்து மிளகா பழத்தை அறுக்காம வெட்டியாக தெரிஞ்சிட்டு இருக்கிறா பாருங்க. அங்கேயும் வந்து வீட்டான இருந்துச்சு. ஆனால் இவ வந்து ஃபுல்லாக கொல்லி ஃபுல்லாக வந்து மிளகா செடியை போட்டு இது பண்ணியிருக்கா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம், வாங்கிட்ட போய் பார்க்கலாம். காய் நிறையா விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இன்னொரு ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளை செடியையும் நம்ம காமிக்க போகிறோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் என்ன?
மணத்தக்காளி.
மணத்தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி செடி. இதை வந்து நம்ம கீரையாக வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இதில் பாருங்க எவ்வளோ அழகாக பழம் பழுத்திருக்கு.
இந்த பழம் வந்து அப்படியே சாப்பிட்டாவும் நல்லா இருக்கும். இந்த கீரை வந்து நம்ம சாம்பாருக்கும் சாதாரணமாக கீரை குழம்பு செய்கிற மாதிரியும் செய்யலாம்.
ஆ ஆ
அந்த கீரையோட சேர்த்து இந்த காயும் போட்டுக்கலாம். இந்த காயும் கீரையோட சேர்த்து கடைசியில் நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
ஆ ஆ ஆ
பழம் தனியாக கூட சாப்பிட்லாம்.
ம் பழம். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது இந்த பழம் கிடைச்சதுன்னா அப்படியே எங்களுக்கு ஒரு அற்புதம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து அறுத்து சண்டை பிடிச்சின்னு சாப்பிடுவோம். இதை அப்படியே சாப்பிடுவோம். இது சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வயிற்றுல புண்ணு இருந்துச்சு அப்படின்னா இது வந்து நமக்கு சரியாயிடும். பாருங்க எவ்வளோ அழகாக வந்து பழுத்து இருக்குது. ரொம்ப தெரியுது. அதுதான் இது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்ணும். டெமோ காமிக்கிறா பாருங்க அர்ச்சனா. அடுத்தது சப்போட்டா செடி, சப்போட்டா மரத்துக்கிட்ட போகலாம் நாம. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சப்போட்டா மரம் பக்கத்துலேயே காய் வந்து நிறைய இருக்குது. ஒரே மரம் தான், ஆனால் ஹைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம். ஒழுங்கா அவ மெயின்டைன் பண்ணலை. ஏண்டி இங்கே பாரு, கொனையிலெல்லாம் பாரு.
இல்லை, அது மழை வந்துட்டே இருந்ததுனால மருந்து அடிக்கல. இன்னும் மருந்து அடிச்சா அதெல்லாம் சரியா போயிடும்.
ஆ,
எல்லாம் பூச்சி அடிச்சிருச்சு.
கொனையில பூச்சி அடிச்சிருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பழமே இருக்கும். இதில் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும்.
இது நீலம்னு சொல்லுவாங்க இந்த பழம், நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஆ ஓ, பழம் பேரா?
ஆமா, பழம் பேர் நீலம், நீலம் மாம்பழம்னு சொல்லுவாங்க.
ஓ, நீலம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம். ரெண்டு மரம் இருக்குது. பெருசு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மரம் இருக்குது. இங்கே கீழே சின்னசாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காய் விட்டுருக்கு. இருங்க, காய் விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
ஏய் பாரு, இது இங்க வந்திருக்கு ரம்யா. இது நானே பார்க்கல, ரொம்ப நாளா
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன செடி அர்ச்சனா?
செர்ரின்னு சொல்லி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினதா இது.
செர்ரி. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா செர்ரியோட செர்ரி செடி அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கா. இது வந்து இப்போ தான் வந்து நாங்களே பார்த்தோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 3.
3 இருக்கு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ கன்ஃபார்ம் செர்ரி தான்.
செர்ரி. இது செர்ரி பழம் இப்படி தான் இருக்குமா?
ஆமா, அது அப்படிதான் இருக்கு, செர்ரி தான்.
செர்ரியா? ரெட்டா ரெட்டா.
பார்க்க ரெட் ஆகும்,
ஓ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, 3 காய் விட்டுருக்கு. இங்கே பாருங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், அப்படின்னா இது கன்ஃபார்ம் செர்ரி தான்.
செர்ரி தான்.
செர்ரி தான், இந்த செர்ரி செடி தான். ஓகே, இப்போதான் நாங்களே பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாவம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேப்ப மரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நிற்க முடியல போல இருக்குது. அதனால தான் இது படுத்துனே வளருது ஃப்ரெண்ட்ஸ்.
படுத்துனே வளரல, அது வரப்பு மழை அதிகமா வந்ததுனால சரிஞ்சு விழுந்துருச்சு.
ஆ ஆ
எங்களால அதை வெட்டி எடுக்க முடியல, அப்படியே துளுத்துக்குச்சு.
ஆ ஓஹோ, ஆ சரிஞ்சு விழுந்து அப்படியே இருக்குது அது.
அப்படியே இருக்குது, அப்படியே உயிரும் வந்துருச்சு.
ஆ ம் ம்
அதுல இருந்து ஜாயின் பண்ணி அந்த தனியாவும் வளர்ந்துருக்கு.
ம் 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 ஃப்ரெண்ட்ஸ், சரிஞ்சு விழுந்து அப்படியே வளர்ந்துன்னு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொல்லி. இந்த கொல்லிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நடுவில் நடுவில் வச்சு விட்டுருக்கா. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா தீவன பயிரும் இருக்குது. அதுக்கு அடுத்தது கீழேயும் ஒரு கொல்லி.
ஆமா, அது கீழே ஒண்ணு
கீழே 2 கொல்லி. வீட்டு எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொல்லி. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செடியெல்லாம் வச்சுருக்கான். இங்கே பாருங்க, நாக மரமும் இருக்குது. இது என்ன ஹைப்ரிடா?
நாக மரம் தான், ஜம்மு நாக.
ஜம்மு நாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு நாக மரம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் மரத்தில் இளநியும் காய்ச்சிருக்கு, இல்லை காஞ்ச தேங்காயும் காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்காக நான் அடிக்கடி நேச்சுரலாக இருக்கிற வீடியோவை நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் நேச்சுரலாக இருக்க பழகிக்கலாம். நமக்கு தேவையான காய்கறியை வந்து பார்த்தீங்கன்னா காய்கறியோ தேங்காவோ ஏதோ ஒன்று நமக்கு தேவையானதை நம்மளே விளைஞ்சி சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, இன்னொரு செடி இருக்கு,
மருந்து இல்லாமல் சாப்பிட்லாம். அது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கே தெரியும் மருந்து தான் எல்லாமே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நமக்கு தேவையான பொருளை நம்மளே வந்து விளைஞ்சி சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது Water apple.
Water apple. அடுத்தது வாட்டர் ஆப்பிள் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் செடி. இதில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காய் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காய் விட்டுருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அணில் வந்து கொத்தி சாப்பிட்டு போயிருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வாட்டர் ஆப்பிள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிஞ்சின்னு நினைக்கிறேன்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைனலாக ஹைப்ரிட் அத்திப்பழத்தை பார்த்துட்டுலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் அத்திப்பழத்தோட மரம், செடி மாதிரி தான் இருக்குது. காயும் காமிக்கிறேன் வாங்க. நான் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றே ஒன்று இருக்குது, வீடியோக்காகவே இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோ ஒரே ஒரு காய். பார்க்க வந்து அதான் அத்திப்பழம் மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஹைப்ரிட் அத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அத்தி மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாகவே செடி மாதிரியே இருக்குது ஹைப்ரிட் அத்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வீடு. வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம், இந்த சப்போட்டா, மாமரம் அந்த மாதிரி தான் வச்சுருக்கா. பார்க்கவே அப்படியே ஒரு கார்டனுக்குள்ளே இருக்கிற ஃபீல் உண்டாகுது. நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இருக்க பழகிக்கோங்க. அப்போ தான் நேச்சுரலோட ஒன்றி இருந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கோலம் நல்லா இருக்கான்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன புது நியூ கேரக்டர் அப்படின்னு பார்க்குறீங்களா?
ஹாய்.
இவங்க தான் எங்கள் சின்னக்கா. சின்னக்கா,
ஆனா இவளுக்கு வந்து இவங்க சித்தி, எனக்கு வந்து அத்தை, எங்க அப்பாவோட தங்கச்சி, இவங்களுக்கு
எனக்கு வந்து அத்தை.
அம்மாவோட தங்கச்சி.
அம்மாவோட தங்கச்சி. ஆனா நாங்க சின்னாக்கான்னு கூப்பிட்டு பழகிட்டோம் சின்ன வயசுல இருந்து.
பழகிட்டோம்.
நாங்க மட்டும் இல்ல, என் பசங்களும் அப்படிதான் கூப்பிடுறாங்க, என் தம்பியோட பையனும் அப்படிதான் கூப்பிடுறான். அது அப்படியே சின்னாக்கான்றது வழிய வழிய வந்துருச்சு.
இது ஒரு கடவுள் கொடுத்த வரம் இல்லையா?
வந்துடுச்சு.
ஆமா. இப்போ வீட்டை சுத்தி சுத்தி பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு?
என் மாமா பொண்ணோட வீடு. வீட்டை சுத்தி சுத்தி பார்த்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஓகே, பாய்.
பாய்.
பாய்.